நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். P R K Abdullah I A S அகாடமி Kallakurichi, நான் உங்கள் நம்பர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உ வே சா, தமிழ் தாத்தா உ வே சா பற்றி நம்ம தமிழ் நியூஸ் சிலபஸில் பார்க்க போகிறோம். அதில் வந்து நியூ புக்கு டுவெல்த்தில் பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டுவெல்த்து இயல் நாலில் தனியாக ஒரு வீடியோ இருக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துக்கணும். பாக்ஸ் கண்டென்ட் வந்து நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்கணும். நூறு ஆசிரியர் குறிப்பு ப்ளஸ் பாக்ஸ், சரிங்களா? அது தனி வீடியோவாக கொடுத்துருக்க, ஃபாலோ பண்ணிங்க. ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு ஃபஸ்ட் டேர்மில் தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு பாடம் இருக்குது, சரிங்களா? இதில் ஃபுல்லாக உ வே சா பற்றி ஃபுல்லாகவே பார்க்குறோம். ப்ளஸ் வந்து செவன்த்து ப்ளஸ்ஸு டுவெல்த்து ஏதாவது பாயிண்ட் என்னென்ன எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக தொகுத்து ஒரே வீடியோவில் இதில் சொல்லிடுறேன். இதில் ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா? ஓகே, இந்த உ வே சா அப்படிங்கிறது சிலபஸில் கொடுத்துருக்காங்க, நியூ சிலபஸ்ஸு. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு கதை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஈரோடு மாவட்டத்தில் கொடிமுடி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்கும். சில ஆடிப்பெருக்கு அன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து ஓலைச்சுவடி வந்து ஆற்றுல வந்து விட போவாங்க. அதுக்கு முன்னாடி நாளே போயிட்டு இவர் என்ன பண்ணுவார், எனக்கு வந்து ஆத் இந்த ஓலைச்சுவடிலாம் கொடுங்க, நான் வந்து புத்தகமாக வச்சுக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? அதை போய் ஆற்றுல தான் விடுவோம், அதுதான் எங்களுடைய அறம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணி அந்த ஆற்றுல போயிட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து அந்த ஓலைச்சுவடிலாம் எடுத்துகிட்டு வந்து புத்தகமாக மாற்றுறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்முடைய தமிழ் தாத்தா உ வே சா, சரிங்களா? அது என்னென்ன நூல்கள்லாம் பதிப்பித்திருப்பான்னு சொல்லிட்டு தனி லிஸ்ட்டே இருக்கும். எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான நூல்கள் எல்லாமே ஓலைச்சுவடிலேருந்து ஒரு புத்தகமாக ஒரு அச்சிட்டு பதிப்பித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம தமிழ் தாத்தா தான், சரிங்களா? ஓகே, அந்த சம்பவம் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. அதுதான் இதில் என்ன சொல்லியிருக்காங்க, இதோ எந்த இடத்துல இது நடந்துச்சுன்னு கேட்பாங்க. ஈரோடு மாவட்டம் கொடுமுடி. இந்த கொடுன்னு சொல்லி கேட்பாரு. ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் போய் ஓலைச்சுவடி கொடுன்னு கேட்பாரு. என்ன பண்ணுவாங்க, ஓலைச்சுவடி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆற்றுல விட்டுருவாங்க. அதை கொடுன்னு கேட்டால் கொடுமுடி. உ வே சா பதிப்பித்த மணிமேகலை ஓலைச்சுவடியில் ஒரு ஏடு. இது மணிமேகலை கூட அவர் உ வே சா பதிப்பித்திருக்காரு. அந்த ஓலைச்சுவடி தான் இதில் இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரிங்க. அதுமாரி ஓலைச்சுவடியில் வந்து அந்த காலத்தில் வந்து எப்படிலாம் இருக்கும் எழுத்துக்கள்லாம், ஓலை குழியாக அந்த ஓலைச்சுவடியில் வந்து எழுத்துக்கள் வந்து எப்படி இருக்குன்னா, ஆணியால் ஓ ஓலையில் எழுதும்போது ஓலை கிழியாமல் எழுதல் வேண்டும். ஓலைச்சுவடி எழுதும்போது பல் புள்ளி இருக்காது. ஓலைச்சுவடியில் என்ன இருக்காது, புள்ளி இருக்காது. ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடெலாம் இருக்காது. ஏன்னா அது வந்து கிழிஞ்சிரும் ஓலைச்சுவடின்னு சொல்லிட்டு. அதுமாதிரி பேரன் என்பதை எப்படி எழுதுவாங்க, பேரனை அப்படின்னு சொல்லி புள்ளி இருக்காதா, பேரனன்னு எழுதுவாங்க. ஒற்றை கொம்பு இரட்டை கொம்புலாம் வேறுபாடு இருக்காது. அதுமாதிரி பேரண என்றும் வாசிக்கலாம், சரிங்களா? அதுமாதிரி முன்னும் பின்னும் உள்ள வரிகளை வைத்து பொருள் கொள்ள வேண்டும். இந்த மாரி வச்சு அவர் வந்து கஷ்டப்பட்டு செக் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், பிழை இல்லாமல் எழுதி அது கொண்டு வரதுக்காகவே என்ன பண்ணுவார், அச்சுக்கு அனுப்பி அது வந்து பதிப்பிச்சிருக்காரு, சரிங்களா? இது ரொம்ப பெரிய விஷயம்தான், சரிங்களா? ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஒரு சம்பவம் சொல்கிறாங்க. குறிஞ்சி பாட்டு மொத்தம் வந்து தொண்ணூத்தாறு பூக்கள் மட்டுமே நமக்கு தெளிவாக கிடச்சிருந்துச்சி. ஒரு மூணு பூ வந்து பூக்கள் வந்து கிடைக்கல. அதுவும் வந்து குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கிற கபிலர் குறிஞ்சிப்பாட்டுக்கு வந்து கபிலர் எழுதி எழுதியிருப்பார் இல்லைங்களா? அதில் வந்து தொண்ணூத்தொம்பது வகையில் தொண்ணூத்தாறு தான் கிடச்சிது. அந்த மூணு கஷ்டப்பட்டு வந்து கண்டுபிடிச்சி மறுபடியும் அந்த அளவுக்கு ஒரு எழுதியிருப்பார். அதான் அந்த அளவுக்கு அவருடைய இவருடைய ஆர்வம். சரிங்களா? அது மாதிரி ஓலைச்சுவடிகள்லாம் இப்பயும் எங்கெங்கெல்லாம் பாதுகாத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மூணுமே சென்னை தான். என்னென்ன அப்படின்னு கேட்டால் கீழ்திசை சென்னை, உலக ஆராய்ச்சி தமிழ் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, ஆவண காப்பகம் சென்னை. இந்த சரசு அப்படின்னாவே தஞ்சாவூர், சரசு மட்டும் தான் தஞ்சாவூர். இந்த நான்கு இடத்துலையுமே என்ன பண்ணுறாங்க, ஆள் ஓலைச்சுவடி பாதுகாத்துட்டு வராங்க. சரிங்களா? அதுதான் கொடுத்துருப்பாங்க. குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் கபிலர். இதில் தான் தேடி கண்டுபிடிச்சார் அந்த பூக்களை. தம் நாள் தன் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் அந்த பணியாற்றினார். சரிங்களா? சரி, இவர் அப்படிப்பட்ட தமிழ் தாத்தா உ வே சா எந்த ஊரை சேர்ந்தவருங்க? திருவாரூர் மாவட்டம் உத்தமநாதபுரம். சரிங்களா? நம்ம சொல்ற தாத்தானாவே உத்தம உத்தம தானபுரம், இதில் தான் வரும். உத்தம தானபுரம், உத்தம தானபுரம். இப்போ தாத்தா தாத்தான்னு சொல்கிறோம், அப்புறம் தானபுரம், உத்தம தானபுரம். சரிங்களா? சரிங்க. இவருடைய இயற்பெயர்னு சொல்லி கேட்டால் வேங்கடரத்தினம். இயற்பெயர் என்னது? தாத்தா என்ன பண்ணுவார்? வேகமாக செயல்படுவார், எல்லா வேலையும் வேகமாக செய்வார் அப்படி மாதிரி வேங்கடரத்தினம். ஆனால் ஆசிரியர் வந்து அவருக்கு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். இவருடைய ஆசிரியர் பேர் என்னது? இவருடைய ஆசிரியர் பேர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். ஒரு ஆசிரியர் பேர் வச்ச பேர் வந்து சாமிநாதன் சொல்லி பேர் வச்சிருக்காரு. சரிங்களா? சாமிநாதன் பேர் வச்சிருக்காரு. இயற்பெயர் வேங்கடரத்னம். ஆசிரியர் அப்படின்னாவே நாதன் அப்படின்னு சொல்லி தான் பேர் வைப்பார். நாதன் ஆஸ் என்ன சாமிநாதன். சரிங்களா? அதாவது உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் அப்படின்னு சுருக்கி தான் உ வே சா அப்படின்னு சொல்கிறாங்க. உ வே சா. சரிங்களா? அதாவது ஐம்பத்தஞ்சில் பிறந்து நாற்பத்தி ரெண்டில் இறக்குறாரு. இப்போ உதாரணத்துக்கு ஐம்பத்தஞ்சுனா அஞ்சாம, யாருக்கு அஞ்சாம நம்ம தாத்தா என்ன பண்ணுறோம், நாற்பத்தி ரெண்டுனாவே அது ஊனு மாரி ஆரம்பிக்குது பாருங்க. நாற்பத்தி ரெண்டு அது வெள்ளையனே வெளியேறல தாத்தா யாருக்கு அஞ்சாம வெள்ளையனே வெளியேறல கலந்துக்கிட்டு வெள்ளையனை வெள்ளை மக்களை வந்து வெளியே துரத்துனாரு. யாருக்கு அஞ்சாம அப்படின்னு நான் வச்சுங்க. நாற்பத்தி ரெண்டுனா வெள்ளையனே வெளியேறு தானே. அப்புறம் இங்கே பத்தொம்போது இருக்கும், இங்கே இருபத்தொம்போது போல் இருபத்தெட்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்கும், இங்கே நாலு இருக்கும், அவ்வளோதான். அது நான் வச்சுக்கணும். ரெண்டு நாலு, ரெண்டுக்கு அப்புறம் நாலு, பத்தொம்போதுக்கு அப்புறம் சரிங்களா இருபத்தொம்போது, இருபத்தொம்போதுலாம் இருபத்தெட்டு போட்டுருக்காங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாம். ஒரு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுமாதிரி இவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல்கள் வந்து என் சரிதம் அப்படிங்கிற அந்த பெயரில் ஆனந்த விகடன், அந்த அவர் வாழ்க்கை வரலாறு ஆனந்தமாக எழுதுறாரு ஆனந்த விகடத்தில். சரிங்களா? தாத்தா. அதேமாதிரி வந்து நாமளும் வந்து இதை ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் பாருங்கள், அவருடைய உ வே சா நூலகம் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. சென்னை பெசன்ட் நகரில் நாற்பத்தி ரெண்டு. இப்போ ஏற்கனவே நம்ம நாற்பத்தி ரெண்டு தானே அவர் இறந்தார். இதில் ஊன்னு ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ரெண்டு தான் ஊமே சொல்கிறேன். நாற்பத்தி ரெண்டில் இறந்தார். அதே நாற்பத்தி ரெண்டில் என்ன ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த அவர் பேரில் ஒரு லைப்ரரி ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? சரிங்க. தாத்தானாவே நமக்கு எத்தனை தாத்தா இருப்பாங்க? அம்மா வழியில் ஒரு தாத்தா, அப்பா வழியில் ஒரு தாத்தா, அப்போ ரெண்டு தாத்தா இருப்பாங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு தான் முடியும். அப்போ நாற்பத்தி ரெண்டில் இறந்தார். நாற்பத்தி ரெண்டில் என்ன ஆரம்பித்தாங்க, லைப்ரரி ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவருடைய தமிழ் பணிகளை யார் யாரெல்லாம் பாராட்டினாங்க அப்படின்னு கேட்டால் ரெண்டே ரெண்டு பேர் தான். தாத்தா வந்துக்கு தாத்தாவுக்கு ஜூஸு பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோ குளிர்காலத்தில் கூட ஜூஸ் சாப்பிடுவார் அப்படின்னு வச்சுங்க. ஜூஸுனா ஜியு போப்பு, சூனா சூலியன் வின்சோன், இவங்க ரெண்டு பேரும் தான் வெளிநாட்டு பயணிகள் வந்து இவர் தாத்தாவை பாராட்டினாங்க. அதுமாதிரி தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தல் ரெண்டாயிரத்தி ஆறில் அஞ்சல் தலை. இப்போ அஞ்சுன்னு வந்தால் அஞ்சு, அஞ்சுக்கு அப்புறம் என்ன வரும்? ஆறு. அஞ்சல் தலை வந்து பயன்படுத்தினாங்க, சாரி வெளியிட்டாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வெளியிட்டாங்க. இது ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் புக் பேக்கும் அப்படியே பார்த்துங்க. அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா தகவலை சொல்கிறேன். இன்னும் எக்ஸ்ட்ரா தகவலாம் உள்ளே இருக்குது. இந்த ஓலைச்சுவடி எப்படி பிடிப்போம்? ஓலை ப்ளஸ் சுவடி, தமிழ் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் பனி, தமிழ் பனி, குறிஞ்சி ப்ளஸ் பாட்டு, குறிஞ்சி பாட்டு. எழுத்தாணி எப்படி பிடிப்பீங்க? எழுத்தாணி சேர்த்து எழுதுங்க. பத்து பாட்டு நடுவில் வந்து இப்போ வரும் பத்து பாட்டு. சரிங்களா? ஊ இந்த ஓலைச்சுவடியை தேடி வந்தவர் யாருன்னு கே பெரியவர் யாருன்னு கேட்டால் உ வே சா. என் வாழ்க்கை என் சரிதம். அந்த என் சரிதம் அப்படின்னாவே என்ன வரும்? உ வே சா வாழ்க்கை வர்றது தான் என் சரிதம், ஆனந்த விகடன். வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் டேஸ் பணியை மேற்கொண்டார், பதிப்பு பணியை மேற்கொண்டார். சரிங்களா? உ வே சா பிறந்த ஊர் என்னது? நான் ஏற்கனவே தான்னு சொல்லி ஆரம்பிக்கணும்னு சொல்கிறேங்க. தாத்தாவுக்கு தா ஆரம்பிக்கணும். உத்தமதானபுரம். உ வே சா டேஸ் சொல்லி அன்பு அன்போடு உரிமையோடு அழைக்கிறோம். எவ்வாறு அழைக்கிறோம்னா தமிழ் தாத்தான்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். சரிங்களா? சரிங்க. இதில் இவருடைய பதிப்பித்த நூல்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுவும் இல்லாமல் இவருடைய நினைவு இல்லம் வந்து எங்கே இருக்குது? உத்தமதானபுரத்தில் இவருடைய இல்லம். அவர் தான் அங்கே பிறந்தனால அங்கே தான் அவருடைய வீடு இருக்கும். நினைவு இல்லம் அங்கே தான் இருக்குது. சரிங்களா? சரிங்க. அவர் பதிப்பித்த நூல்கள் என்னென்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே ஒரே வீடியோவில் கொடுத்துட்றேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ நம்ம எட்டு இப்போ கேள்வியில் பதில் இருக்கும். எட்டு தொகைனாவே எட்டு தொகையும் ஃபுல்லாகவே பதிப்பிச்சார். பத்து பாட்டுனாவே பத்து நூல்களும் ஃபுல்லாகவே பதிப்பிச்சிட்டாரு. சரிங்களா? அப்புறம் இந்த சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது மூணு இருக்குது. ஃபஸ்ட்டு மூணு இருக்கு இல்லைங்களா? அந்த இந்த ஐ ஐம்பெரும் காப்பியத்தில் ஃபஸ்ட்டு மூணு நூலுமே பதிப்பிச்சிருக்காரு, ஒன்று ஒன்று. சரிங்களா? புராணங்கள். புராணம்னா புராணம் படிக்கணும்னா அப்படின்னா ஒரு பன்னிரெண்டு புக்கு, ஒரு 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 புராணம் அப்படின்னா ஒரு வருஷம், பன்னெண்டு மாதங்கிறது எப்படி ஒரு வருஷமோ, ஒரு வருஷம் ஃபுல்லாக புராணம் இந்த பாடுறேன், வருஷம் ஃபுல்லாக ஒரு புராணம் படித்தேன் அப்படின்னு நான் வச்சுங்க. உலா அப்படின்னா ஒன்பது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? நவக்கிரகங்களை உலா வரணும் அப்படின்னா நல்லது நடக்கும். நவக்கிரகம்னா ஒன்பது, நவம்னா ஒன்பது, உலா வரணும் அப்படின்னா நல்லா நடக்கும். சரிங்களா? அதுமாதிரி இது Shortcut. கோவைக்கு யார் தூது போவா? யார் தூது போவான்னா ஆறு ஆறுன்னு அர்த்தம். கோவைக்கு யார் தூது போவா, யார் அப்படின்னா ஆறு ஆறுன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து வெண்பா. சரிங்களா? வெண்பா அப்படின்னாவே பதிமூணு. வெண்பா அப்படின்னா பதிமூணு. நீங்கள் ஞாபகம் வச்சது எப்படி ஞாபகம் வச்சா, இந்த வெண்பாவும் அந்தாதியும் மூணாக பிரிச்சிங்க. வெண்பா அப்படின்னா மூணுன்னு இருக்கா அப்படின்னா வெண்பொங்கல் கூட நான் வச்சுங்க. வெண்பொங்கல் மூணாவது நாள் எப்பவுமே புதன்கிழமை செய்வாங்க வீட்டில் அப்படின்னு நான் வச்சுங்க. பதிமூணு. இல்லை அந்தா அப்படி அந்தான்னு இது வட்டம் போட்டுங்க. அந்தாதி அப்படின்னா என்னது? அந்தம் ப்ளஸ் ஆதி, அந்தாதின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து நம்ம வந்து அந்தாதி அப்படிங்கிறது அந்தா அப்படி அந்தா ஒரு பொருள் இருக்க பாருங்க கூட நான் வச்சுங்க. அந்தானா அது ஒரு மூணு நான் வச்சுங்க. சரிங்களா? சரிங்க. அதுக்கப்புறம் இந்த பரணி கோவை மாலை அப்படின்னு இருக்கும். பரணி கோவை மாலை இந்த சிற்றிலக்கிய ஒன்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த சிற்றிலக்கிய வகையில் இந்த முக்கியமான இந்த பரணி கோவை மாலை எல்லாமே ரெண்டு ரெண்டு இதில் மும்மணி கோவை, இரட்டை மணி மாலை. இந்த இரட்டை மணி கோவைன்னு கிடையாது. இரட்டை மணினா ரெண்டு மணியில் ரெண்டு மாலை இருக்கும், மூன்று மணியில் கோவை இருக்கும். அது எல்லாமே இரண்டு இரண்டு நூல்களில் அந்த பதிப்பித்திருக்காரு. சரிங்களா? பிறன் வந்தாவே நாலு பேர் நாலு விதமாக பேசுவான், அது யாருன்னே தெரியாது, பிற ஆள். அப்படிமாரி பிற பிரபந்தங்கள் அப்படின்னா நாலு. சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு, உ வே சா பதிப்பித்த முதல் நூல். முதல் நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சீவக சிந்தாமணி தான். இந்த சா ஊவே சான்னு வந்தாவே இங்கே சி வந்துடும். சீவக சிந்தாமணி தான் முதல் முதல்ல பதிப்பித்தார். சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த இப்போ ஃபஸ்ட்டு வந்து தமிழ் விடு தூதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. தமிழ் விடு தூது, தமிழ் விடு தூது. சரிங்களா? அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பதிப்பிச்சிருப்பார். ஏன்னா தமிழ் அப்படின்னாவே மூணு சொல்லிருப்பேன், மூணு முப்பது. சரிங்களா? மூணு தமிழ் எத்தனை எழுத்து? மூணு எழுத்து. அப்போ மூணுனா முப்பதில் பதிப்பிச்சிருப்பார். புறநானூறு எந்த எந்த வருஷத்தில் வந்து பதிப்பிச்சிருப்பார் அப்படின்னா ஆ புறநானூறுனாவே நானூறு, புறநானூறு அப்படின்னா நானூறு பாடல் தானே. அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அந்த நானூறு பாடல்னாவே நாலில் முடியும். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு அது புறநானூறு, புறநானூறு அப்படின்னு முடிச்சோம். புறநானூறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் மொழிபெயர்த்திருப்பார். சரிங்களா? சார் பதிப்பிச்சிருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அந்த உ வே சா நூலகம் இருக்கும். அந்த நூலகம் வந்து சென்னையில் பெசன்ட் நகரில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதில் இருபத்தொன்று இருபத்தெட்டு ஓலைச்சுவடி ஓலைச்சுவடி இருக்குது. இருபத்தொம்போது நாற்பத்தி ஒன்று தமிழ் நூல்கள் இருக்குது. தமிழ் நூல்கள். சரிங்களா? அப்போ பாருங்கள், இருபத்தொன்று இருபத்தெட்டு, இப்போ எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது? ப்ளஸ் ஏழு தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ ஏழுனாவே ஓலைச்சுவடி. அது இருபத்தொம்போது நாற்பத்தொன்று, இருபத்தொம்போது நாற்பத்தொன்று கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குங்களா? இது வந்து தமிழ் நூல்கள். சரிங்களா? ஏழு டிஃப்ரெண்ட் இருந்தால் ஒரு ஓலைச்சுவடி, ஒரு பன்னெண்டு டிஃப்ரெண்ட் இருந்தால் அது தமிழ் நூல்கள் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? சரிங்க. இது வந்து அந்த உ வே சா நூலகத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு நியூ புக்கில் வந்து இருக்கும், தமிழ்நாட்டில் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்த ஏழு மூணு கூட்டினா பத்து வரணும். முப்பத்தி ஏழில் நம்ம இந்த காங்கிரஸ் அப்போ தான் ராஜாஜி ஆட்சிக்கு வருவார். அந்த டைமில் சென்னை இலக்கிய மாநாடு நடக்கும். சென்னை இலக்கிய மாநாடு, அதில் தமிழ்நாட்டில் காந்தியில் இருக்கும் இல்லைங்களா? அதில் காந்தி தலைமை தாங்குவார், உ வே சா வரவேற்பில் இருப்பார். சரிங்களா? அதில் அந்த காந்தி என்ன டைலாக் சொல்லுவார்?
இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று ஆவல் உண்டாகிறது காந்தி சொல்லுவார். சரிங்களா? அந்த காந்தி தாத்தா, அந்த தா தமிழ் தாத்தா இருக்கார் இல்லையா, அவருடைய பெரியவரின் அடிநிழலிருந்து தமிழ் கற்கணும்னு சொல்லிட்டு ஆசை இருக்குன்னு சொல்லி காந்தி சொல்லுவார். சரிங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் யார் காப்பேன், அது வந்து ஓல்டு புக்கில் தோப்பு தோப்பு மீனாட்சி சுந்தரனார், மகாதேவ மீனாட்சி சுந்தரனாரில் ஒரு பாடம் இருக்கும். அதில் யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டால் உ வே சா. யார் காப்பார், சரிங்களா? ஏன்னா அது வந்து தண்ணியில் குதித்து இவர் தான் காப்பாற்றினார், தமிழ் ஓலைச்சுவடி எல்லாமே காப்பாற்றினால உ வே சா தாத்தா அப்படிங்கிற மாதிரி நான் இதை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து அப்பா அம்மா பேர் வந்து வேங்கட சுப்பு, அதாவது அப்பா பேர் வந்து வேங்கட சுப்பையா, அம்மா பேர் வந்து சரஸ்வதி அம்மாள். சரிங்களா? சரஸ்வதி அம்மாள். அதுக்கப்புறம் வந்து இவர் மொழிபெயர்த்த நூல்கள் வந்து மொத்தம் எண்பதுன்னு சொல்லுவாங்க. எண்பதுக்கு மேற்பட்ட மொழி நூல்கள் வந்து சாரி பதிப்பித்தார். எண்பதுக்கு மேற்பட்ட நூல்கள் வந்து என்ன பண்ணார், பதிப்பித்தார். கேட்பாங்க. இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். சரிங்களா? அப்புறம் சென்னை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இவருக்கு முனைவர் பட்டம் கொடுத்துருக்காங்க. முனைவர் பட்டம் வந்து சென்னை பல்கலைக்கழகம். இதுலேயும் பாருங்கள் முப்பத்தி ரெண்டுன்னு வருது பாருங்கள். ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு நம்ம என்ன பார்த்தோம், அவர் இறப்பது, அவர் வந்து ஊவே இந்த நூல் லைப்ரரி பார்த்தோம். ஆனால் முப்பத்தி ரெண்டில் இவருக்கு என்ன பண்ணிருக்காங்க, முனைவர் பட்டம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே. இவருடைய ஆசிரியர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அதுவும் இல்லாமல் தமிழ் ஆசிரியர்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் யாருன்னு கேட்டால் சடகோப ஐயங்கார். சடகோப ஐயங்கார். சரிங்களா? இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ போல சூப்பராக இருக்க சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.